قام أعرابي فبال في المسجد فتناوله الناس فقال لهم النبي صلى الله عليه وسلم دعوه وهريقوا على بوله سجلا من ماء أو ذنوبا من ماء فإنما بعثتم ميسرين ولم تبعثوا معسرين. رواه البخاري. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், பள்ளிவாசலிலே ஒரு அராபி, ஒரு கிராமவாசி வந்தார். அவர் எழுந்து பள்ளிவாசலிலேயே சிறுநீர் கழிக்க முற்பட்டார். ஃபதனாவல உன்னாசு, பள்ளிவாசலில் சிறுநீர் கழித்த அந்த மனிதரை மக்களெல்லாம் பிடிக்க முற்பட்டார்கள், தடுக்க முற்பட்டார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை விட்டு விடுங்கள், முழுமையாக அவர் சிறுநீர் கழிக்க விட்டு விடுங்கள். அவர் சிறுநீர் கழித்த அந்த இடத்துல சிறுநீர் மீது ஒரு வாளி தண்ணி எடுத்து கொண்டு வந்து ஊற்றுங்கள். நீங்கள் மக்களுக்கு இலேசான முறையில் நடந்து கொள்வதற்காக வேண்டி நட அனுப்பப்பட்டவர்கள், கஷ்டம் கொடுப்பவர்களாக அனுப்பப்படவில்லை. இந்த அறிவிப்பு புகாரி ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது. புகாரி ஷெரீஃபிலே முழுமையான ரிவாயத்து நாம் பார்க்க முடிகிறது. ஒரு அராபி என்று சொன்னால் கிராமவாசி, பொதுவாக நகரங்களிலே இருக்கிற அந்த நாகரீகம் தெரியாதவர். அவர் வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகிற பொழுது ஒரு வித்தியாசமான துஆ செய்து கொண்டு வந்தார். அல்லாஹும்ம ரஹம்னி வ முஹம்மதா வலா தரஹம் மஅனா அஹதா. யா அல்லாஹ், எனக்கும் முஹம்மதுக்கும் மட்டும் கிருபை செய், வேறு யாருக்கும் கிருபை செய்யாதேன்ட்டு வந்தார். என்னையும் முகம்மதையும் மட்டும் காப்பாற்று, வேறு யாரையும் காப்பாற்றாத என்று அவர் ஒரு வினோதமான முறையில் துவா செய்து கொண்டு வந்தார். இந்த துவாவை அவர் ஒரு கிராமவாசி, காட்டுவாசி அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்துகிறது. இப்படி துவா செய்து கொண்டு வந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொன்னார்கள், லக்கத் தஹஜ்ஜல்த வாசிஆ, என்னப்பா இப்படி துவா செய்து விட்டாய்? அல்லாஹ்வுடைய ரஹமத்து விசாலமானது, அந்த விசாலமான ரஹமத்தை சுருக்கி விட்டாயே.
நெருக்கடியாக ஆக்கிவிட்டாயே. ரஹமத்து விசாலமானது என்று சொன்னால் அது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று. வசிஅத்து ரஹமதி குல்ல ஷை, என்னுடைய ரஹமத்து எல்லா வஸ்துவுக்கும் விசாலமானது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த ரஹமத்தை எனக்கு மட்டும் கூட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மட்டும் ரஹமத் செய் என்று சொன்னால் விசாலமான ரஹமத்தை நீ சுருக்கி விட்டாயே என்று அவருக்கு உபதேசித்தார்கள். அவருக்கு அப்படி துஆ செய்யக்கூடாது என்று உணர்த்தினார்கள். இரண்டாவது, எண்ணம் விசாலமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் யான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெற வேண்டும் என்ற தூர நோக்கு, தொலை நோக்கு இருக்க வேண்டும். நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது என்ற சுயநலம் அது இருக்கக்கூடாது. எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லோரும் அல்லாஹ்வுடைய ரஹமத் என்ற மழையில் நனைய வேண்டும் என்று மனசை விசாலமாக்கி கொள்ள வேண்டும் என்று அகிலத்திற்கோர் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார். விசாலமான மனசு அதுதான் ஒரு மூமினுடைய லட்சணம். விசாலம் இல்லாத நிலையில் குறுகிய எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர் அவர் ஈமானுக்கு விரோதமான ஒரு நிலையில் இருக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அவருக்கு உபதேசம் செய்துவிட்டு அப்படி வந்தார். வந்தவர் பேசினார், கேட்க வேண்டியதை கேட்டார், பேசிக்கொண்டிருந்தார். பேசி முடித்த பிறகு அவருக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய ஒரு தேவை வந்துச்சு. சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை வந்துச்சுன்னு சொன்னால் வெளியில் போய் சிறுநீர் கழிக்கணும். அது அவருக்கு தெரியல. பள்ளிவாசலுடைய ஒரு ஓரத்தில் போய் அங்கேயே சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார். இப்போ அந்த காலத்தில் மண் தரை, இந்த மாதிரி மொசைக் போடப்பட்ட அமைப்பு இல்லை, அந்த கல் பதிக்கப்பட்ட நிலையிலையும் இல்லை. ஒரு ஓரமாக போய் சிறுநீர் கழிக்க ஆரம்பித்து விட்டார். பள்ளிவாசலில் யாராவது சிறுநீர் கழிச்சா யாராவது விடுவாங்களா? உடனே சஹாபாக்கள் கம்பெடு கடிய தடியடுன்னு சொல்லிட்டு கிளம்பினார்கள். அவரை தடுப்பதற்கு, அவரை அடிக்க இல்லை, அவரை தடுப்பதற்கு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்க வேண்டாம், அவரை விட்டு விடுங்கள், முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும் என்று சொன்னார். அப்படி சொல்லிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னன்னா, சிறுநீர் கழிச்சிட்டாரு, பள்ளிவாசல் நஜீஸ் ஆயிடுச்சு, பள்ளிவாசல் நஜீஸாக இருக்கக்கூடாது. இப்போ பள்ளிவாசலை என்ன செய்யணும்? சுத்தமாக்கணும், சுத்தமாக வைத்திருக்கணும். அப்படி அசுத்தம் ஆயிடுச்சுன்னா அதை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? இப்போ நஜீஸ் ஆயிடுச்சு, அப்போ தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றுங்க. தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றிங்கன்னா அந்த பள்ளிவாசல் என்ன ஆயிடும்? சுத்தமாயிடும் என்று அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்பதை சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்.
அடுத்து சொன்னாங்க, இந்த மார்க்கம் லேசானது. இந்த மார்க்கத்தை நீங்கள் எடுத்து சொல்கிற பொழுது, எடுத்து வைக்கிற பொழுது, இந்த மார்க்கத்தை பரப்புரை செய்கிற பொழுது மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், இலகுவாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மார்க்கத்தின் தூதுவர்கள், எடுத்து சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள். எனவே மக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் லேசான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், மென்மையான அணுகுமுறையை கையாள வேண்டும். நீங்கள் கஷ்டம் கொடுக்கக்கூடியவர்களாக, சிரமம் கொடுக்கக்கூடியவர்களாக, அப்படி ஒரு உம்மத்தை சார்ந்தவர்களாக நீங்கள் அனுப்பப்படவில்லை. நானும் அப்படி இல்லை, என்னுடைய உம்மத்தாகிய நீங்களும் அப்படி இல்லை, இருக்கக்கூடாது என்று சஹாபாக்களுக்கு அதன் வழியாக மொத்த உம்மத்துக்கும் ஒரு அறிவுரை சொன்னார்கள். அறிவுரை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு என்ன சொன்னார்கள் என்றால், அந்த கிராமவாசியை பக்கத்தில் கூப்பிட்டு மெதுவாக அழைத்து அவருக்கு புரியும்படி எடுத்து சொன்னார்கள். என்ன சொன்னாங்கன்னா, இன்னமா ஹாதிஹில் மசா இன்னமா ஹாதிஹி மசாஜித், இதெல்லாம் பள்ளிவாசல்கள். பள்ளிவாசல்களை பொறுத்த வரைக்கும் இது எதற்காக வேண்டி கட்டப்பட்டிருக்குது? இன்னமா புனியல் மசாஜிது, மஸ் மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டது எதற்காக? லிஸ்ஸலாத்தி, தொழுகைக்காக வேண்டி கட்டப்பட்டிருக்குது. ஒளி விக்கிரில்லாஹி, அல்லாஹ்வை விக்ரு செய்வதற்காக வேண்டி கட்டப்பட்டிருக்குது. இது அல்லாமல் பள்ளிவாசல்கள் எதற்காக கட்டப்பட்டிருக்குது? குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதற்காக கட்டப்பட்டிருக்கிறது. ஆக இபாதத்தை தவிர வேறு எதுவும் இங்கே செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட இந்த பள்ளிவாசலை தூய்மையாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி சிறுநீர் கழிக்கிறது இந்த பள்ளிவாசலில் செய்யக்கூடாதுங்கிறது அவருக்கு பண்பாக மென்மையாக எடுத்து சொன்னாங்க என்று நாம் அந்த ரிவாயத்தினுடைய வரிசையை தொடரை நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றையும் அதில் நாம் படித்து படிப்பினை பெற வேண்டிய அம்சங்கள் நிரம்ப இருக்கிறது. அதில் ஒன்று, சிறுநீர் கழித்து கொண்டிருக்கிற ஒரு சஹா ஒரு சஹாபி அவரை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அவர் சிறுநீர் முழுமையாக கழித்து அதற்கு பிறகு அவரை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். அப்படின்னா பள்ளிவாசலில் சிறுநீர் கழிப்பதற்கு அனுமதிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. ஏன் அவரை தடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க? பல காரணங்கள் இருக்கிறது. ஒன்றாவது காரணம் என்ன அப்படின்னா, அவர் சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ சிறுநீர் கழித்தவரை அங்கிருந்து நீங்கள் தடுத்தீங்கன்னா அவர் ஓடுவார். ஓடும் பொழுது ஒரு இடத்துல பட்டு பட்ட அந்த சிறுநீர் பள்ளிவாசல் ஃபுல்லாக என்ன செய்யும்? இவர் அங்கிருந்து அங்கே வருவார், நீங்கள் விரட்டுவீங்க, திருப்பி அங்கேருந்து இங்கே வருவார். அப்போ பூரா பள்ளிவாசலும் என்ன ஆகிடும்? நஜீஸ் ஆகிடும், சிறுநீர் ஆகிவிடும். இப்பொழுதாவது ஒரு இடத்துல தான் சிறுநீர் பட்டிருக்கிறது. அந்த இடத்தை சுத்தம் செய்வது இலகுவானது. இப்படி நீங்கள் தடுக்க முற்பட்டீங்கன்னா இங்கேயும் அங்கேயும் ஒவ்வொரு ஓடும் பொழுது எல்லா இடத்துலையும் அசுத்தம் பட்டு எல்லா பள்ளிவாசலும் அசுத்தமாகிவிடும் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சிறுநீர் கழித்து கொண்டு இருக்கிற நீங்கள் தடுத்தீங்கன்னு சொன்னால் அது அவருக்கு கேடு. ஒரு மனிதன், மருத்துவர்கள் சொல்லுவார்கள், சிறுநீர் கழித்து கொண்டிருக்கிற பொழுது அவர் இடையில நிறுத்தக்கூடாது, நாம் அவரை இடையில தடுத்து நிறுத்தக்கூடாது. அப்படி சிறுநீர் கழித்து கொண்டிருக்கிற ஒருவர் இடையிலேயே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டால் அந்த சிறுநீர் வெளியே வராமல் உள்ளே அது முடக்கப்பட்டால் அதனால் அவருடைய உடல் பாதிக்கப்படும். பிற்காலத்தில் அவருடைய கண் ஒளி பாதுகா பாதி பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்தினுடைய நபித்துவத்தினுடைய அருளான கண் கொண்டு பார்த்து அவர்களுக்கு கண் பாதிப்பு பிற்காலத்திலையும் சரி இப்பொழுதும் சரி கண் பாதிப்பு வர்ற மாதிரி ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடாது, எந்த ஒரு வகையிலையும் யாருக்கும் எந்த இடையூறும் வந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அவர் தெரியாமல் சிறுநீர் கழித்து விட்டார் என்பதற்காக அதை தடுத்து இடையிலே நிறுத்தி அதன் பா அதன் காரணமாக அவருடைய கண் பார்வை பாதிக்கப்படுவதற்கு நாம் காரணமாகிவிடக்கூடாது என்று அருளோடு அதை பார்த்தார்கள், தூர கண்கொண்டு அதை பார்த்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹமத்தான முறையில் அனுப்பப்பட்ட அவர்கள், நாமும் ரஹமத்தான முறையில் மக்களுக்கு கிருபை காட்டக்கூடிய, மக்களுக்கு அன்பு காட்டக்கூடிய மனநிலையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை போதித்தார்கள், கற்று கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய ரஹமத்துள்ளவர்களாக இரக்கமுள்ளவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும்.